காலை வணக்கம். இந்த தீர்ப்பு நான் உங்களுக்கு கலந்து அளிக்கிற தீர்ப்பு வந்து அரசியல் கட்சியில் இருக்கிற வழக்கறிஞர்களுக்கு ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வெஸ்ட் பெங்கால் அரசு வந்து மத்திய அரசுக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கு. அவங்க டிக்ளரேஷனு, இன்ஜங்ஷன்லாம் கேட்டு அதுக்கு வழிமுறை என்னன்றதை இந்த தீர்ப்பு உங்களுக்கு எடுத்து சொல்லும். AIR 2024 Supreme Court 3499, AIR 2024 Supreme Court 3499. இது வந்து State of West Bengal versus Union of India. இதில் ஆர்டிகல் 145 வந்து ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷனில் சூட்டு போடுறாங்க. அந்த சூட்டுக்கு அகெயின்ஸ்டாக யூனியன் ஆஃப் இந்தியா வந்து Order 26 Rule 6 Supreme Court ரூல்ஸில் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடுறாங்க. நம்ம சிவில் கோர்ட்டில் போடுறது வந்து Order 26, Order 7 Rule 11A and D of சிபிசியில் rejection of plaint போடுவோம். சிமிலராக சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் போடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டெல்லி ஸ்பெஷல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டில் செக்ஷன் 2, 3, 4, 5, 6இல் அந்த பவர்ஸை வந்து விட்ரா பண்ணிக்கிட்டாங்க. கன்சென்ட்டை விட்ரா பண்ணிட்டதுனால இந்த அரசாங்கத்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கு புலன் விசாரணை வெஸ்ட் பெங்காலுக்குள்ளே செய்யறதுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கை வந்து ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் போட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இதில் விவாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு இறுதியாக வந்து யூனியன் ஆஃப் கவர்மெண்ட்டோட அந்த ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு சூட்டை மெயின்டைன் பண்ணி லிஸ்ட்டில் போட சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து எப்படி இதை அணுகணும்னு கேட்டால், நீங்கள் இது வந்து சிபிஐ மேட்ரு. அது மாத்திரம் இல்லாமல் இங்கே அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கமும் இதர அரசாங்கம் எங்களுக்கு அந்த ஃபண்டு கொடுக்கல, எங்களுக்கு இந்த நிதி கொடுக்கல, எங்க இப்படி பண்ணுறாங்கன்றதுக்கெல்லாம் நீங்கள் சூட் போடலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்பை நல்லா படித்து இளம் வழக்கறிஞர்கள், கட்சி சார்புடைய வழக்கறிஞர்கள் வந்து அவர் முதலமைச்சருடைய செல்லு, அது அவருடைய வெப்பில் போட்டு இந்த மாதிரி இருக்குது, நம்மளும் போடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு நீங்கள் நெருங்கலாம். அது வந்து அது நெருங்கிறது நெருங்காது உங்கள் இஷ்டம். உங்களை அழிப்பதற்காக ஒரு கூட்டங்கள் இருக்கும், கையை பிடிச்சி இழுத்து விடுறதுக்கு கூட்டங்கள் இருக்குது. அது ஒரு 2-3 பேர் பவுன்சர்ஸு வந்து எப்போவுமே எல்லா கட்சியிலும் இருப்பாங்க, பவுன்சர்ஸு, அடியாட்கள். அதெல்லாம் மேனேஜ் பண்ணுவாங்க. திறமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்கள கூப்பிட்டு உங்களுக்கு நிச்சயமாக அப்படி ஒரு வாய்ப்பு கொடுப்பார். ஏன் நீங்கள்லாம் அதெல்லாம் போக விரும்பலையான்னா, நான் யாருக்கும் அடிமையாக இருக்க விரும்பவில்லை. யாராக இருந்தால் நான் பிஜேபியில் நான் வந்து கடவுளுக்கு அடிமையாக இருப்பேன், எல்லாருக்கும் உதவுவேன். எனக்கு கட்சி, ஜாதி, மதம், இனம் எதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் உதவுவேன். சரியா? வணக்கம். காலை வணக்கம்.